ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் காலையில் மரக்கறி வாங்க கடைக்கு போயிருந்தேன்னா, அப்போ மரக்கறி எல்லாம் வாங்கி கொண்டு வரும்போது கீரைக்கார அண்ணா கூப்பிட்டார், தங்கச்சி தங்கச்சி இங்கே வாங்க அப்படின்ட்டு. ஏன் சொல்லுங்க, இந்த அசமோதகையில வாங்குறதுக்கு தான் அவர் கூப்பிட்டார். இது வந்து அசமோதகம் சொல்லுவேன் சிங்களத்துல, தமிழ்ல வந்து நான் நினைக்கிறேன் அந்த ஓம இல்லையேட்டு சொல்லிவிடும் தான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது பேர் தெரிஞ்சா சொல்லுங்க, சரியா? இதை வந்து நாங்கள் நல்லா குட்டி குட்டியா வெட்டிட்டு நல்லா கழுவி போட்டு நல்லா சின்ன சின்ன வெட்டிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சம்பல் செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். அந்த வயிற்று செரிமான பிரச்சனைகள் அதுகளுக்கெல்லாம் சூப்பரான ஒரு சாமான். கண்டிப்பா கிடைச்சா நீங்களும் வாங்கி பாருங்க. இன்னைக்கு அவர் என்ன கண்ட உடனே கூப்பிட்டேன். ஏன்னா இது எப்பயாவது இருந்துட்டு தான் வரும், நெடுக வராது. வார நேரம் டக்குனு வாங்கி சமைச்சிருவோம். மதுரை சமைக்கிறையில சம்பல் போட்டு தான் சாப்பிடுறது. செம்ம டேஸ்டா இருக்கும், நல்ல ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பா கிடைச்சா நீங்களும் வாங்கி பாருங்க. இது ஒன்று 150 ரூபா அப்படி விலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை டிட்டா. இதுதான் அசமோதக இல்லையா, சரியா? அசமோதகம் மட்டும் சிங்களத்துல சொல்லிவினா, தமிழோட பேர் எனக்கு இது தெரியா, ஓம இல்லையேன்னு தான் நினைக்கிறேன். ஓமத்ரான்னு சொல்லாரு, அப்படிதான் அந்த அண்ணா சொன்னார், ஓமத்ரான்னு தான் வரும். ஓம இல்லையேன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது பேர் தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பை டிட்டா.